அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பாடம் இயல் 8 விரிவானம், துணைப்பாடம், தலைப்பு கோடைமழை. இந்த கோடைமழை என்ற சிறுகதையின் ஆசிரியர் சாந்தா தத். வாங்க நூல்வெளி பார்த்துடலாம். நூல்வெளி. சாந்தா தத் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த பெண் படைப்பாளர்.
அமுதசுரபியில் வெளியான கோடைமழை என்னும் இச்சிறுகதை இலக்கிய சிந்தனை அமைப்பின் சிறந்த சிறுகதைக்கான விருதை பெற்றது. அதாவது சாந்தா தத் அப்படிங்கிறவங்க காஞ்சிபுரங்கிற ஊரை சார்ந்தவர். இவங்க ஒரு பெண் படைப்பாளர். அமுதசுரபியில் வெளியான கோடைமழை என்னும் சிறுகதை, அமுதசுரபி அப்படிங்கிற அந்த இதழில் வெளியான கோடைமழை என்னும் இந்த சிறுகதை பார்த்திங்கன்னா இலக்கிய சிந்தனை அமைப்பினுடைய சிறந்த சிறுகதைக்கான விருதை பெற்றிருக்கிறது. இவர் தற்போது ஹைதராபாத்தில் வசிக்கிறார். இப்போ இந்த சாந்தா தத் அப்படிங்கிறவங்க ஹைதராபாத்தில் வசித்து வர்றாங்க. சிறுகதை, கட்டுரை, மொழிபெயர்ப்பு என இலக்கிய துறைக்கு தன் பங்களிப்பை செய்து வருகிறார். சிறுகதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, மொழிபெயர்ப்பு செய்கிறது என இலக்கியத்துறைக்கு இவங்க பார்த்திங்கன்னா தன்னுடைய பங்களிப்பை செய்து வருகிறார்கள். பல விருதுகளை பெற்றுள்ள இவர் ஹைதராபாத்தில் வெளியாகும் நிறை மாத இதழின் ஆசிரியராக உள்ளார். அதாவது பல விருதுகளை பெற்றுள்ள இவர் பார்த்திங்கன்னா ஹைதராபாத்தில் வெளியாகக்கூடிய நிறை அப்படிங்கிற இந்த மந்த்லி பேப்பர் சொல்கிறாங்க, மாத இதழில் ஆசிரியராக இவர் பணியாற்றிட்டு வர்றாங்க. திசை எட்டும் என்னும் மொழிபெயர்ப்பு இதழின் ஆசிரியர் குழுவில் உள்ளார். திசை எட்டும் 1 மார்க்கில் கேட்பாங்க, இதெல்லாமே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. திசை எட்டும் என்ற மொழிபெயர்ப்பு இதழில் ஒரு ஆசிரியர், அந்த ஆசிரியர் குழுவிலும் இருக்கிறார். இவருடைய மொழிபெயர்ப்புகளை சாகித்ய அகாதமி வெளியிட்டுள்ளது. இவருடைய மொழிபெயர்ப்புகள் எல்லாத்தையுமே சாகித்ய அகாதமி வெளியிட்டிருக்கிறது. மனிதநேயம் இவர் கதைகளில் வெளிப்படும் அடிப்படை பண்பாகும். மனிதநேயம் அப்படிங்கிறது இவருடைய அந்த கதைகளில் வெளிப்படக்கூடிய ஒரு அடிப்படை பண்பு. சரி வாங்க, கோடைமழை, ஆசிரியர் சாந்தா தத். நுழையும் முன். குழந்தைகள் பெற்றோரால் கொண்டாடப்படுகிறார்கள். பெற்றோர் என்ற சொல்லே பேறு பெற்றோர் என்ற பொருள் கொண்டதுதான் எனலாம். அதாவது குழந்தைகள் எல்லாருமே பார்த்திங்கன்னா பெற்றோரால் கொண்டாடப்படக்கூடியவங்க தான். எல்லாருமே குழந்தைகளை கட்டாயமாக என்ன பண்ணுவாங்க, கொஞ்சி மகிழ்வார்கள். அதுதான் பெற்றோரால் கொண்டாடப்படக்கூடியவர்கள் குழந்தைகள். பெற்றோர் என்ற சொல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பேறு பெற்றோர் என்ற பொருள் கொண்டது தான் என்று சொல்லலாம். தாய் தந்தை இல்லாத ஏதிலி குழந்தைகளின் நிலை மிக கொடியதாகும். தாய் தந்தை இல்லாமல் ஏதிலி, ஏதிலினா ஏதும் அற்றவர், அனாதைகள் என்று அர்த்தம். ஆதரவற்றோர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஆதரவற்றோர், தாய் தந்தை இல்லாத ஆதரவற்ற குழந்தைகளின் நிலை மிகவும் கொடுமையானது.
அக்குழந்தைகளை ஏற்று வளர்க்கும் மனித பண்பு வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த மாதிரி அநாத குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்று தத்தெடுத்து வளர்த்துறாங்க இல்லைங்களா? அப்படி வளர்க்கக்கூடியதை நாம் வரவேற்கக்கூடிய ஒரு ஒன்றாக கருதப்பட வேண்டும். பிள்ளைகள் இல்லாத முதியோர்களும் இத்தகைய ஏதிலி நிலையில் தவிப்பவர்கள் தான். பிள்ளைகள் இல்லாத முதியோர்களும் ஏதோ ஆதரவற்றோர்கள் தான். சரிங்களா? ஆம், இந்த நிலையில் இருப்பவர்கள் தான். அவர்களையும் ஏற்று அரவணைப்பவர்கள் மனிதத்தை மேம்படுத்துபவர்களே. அந்த முதியோர்களையும் ஏற்று அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து முதியோர் இல்லம்லாம் நடத்தி வராங்க பார்த்தீங்களா? அவங்களும் மனிதத்தை மேம்படுத்துபவர்கள் தான்.
பாருங்க சிறுகதை. விழிகளை அகல விரித்து எவ்வித இலக்குமின்றி இப்படியும் அப்படியுமாய் பார்வையை சுழற்றி கொண்டிருந்த குழந்தை மீண்டும் சிணுங்க ஆரம்பித்தது. இப்படித்தான் விட்டு விட்டு அழுது கொண்டிருக்கிறது அரை மணிக்கு மேலாய். பசியா, காய்ச்சல், அசதியா தெரியவில்லை. அவஸ்தைப்படும் குழந்தையை நினைத்து அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தார் ஆறுமுகம். மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகம் என்ற ஒரு கேரக்டர் வர்றாங்க பாருங்கள். விழிகளை அகல விரித்து எவ்வித இலக்கும் இல்லாமல் குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த டீ அப்படியே முழிச்சிட்டு அரை மணி நேரமாக வந்து என்ன பண்ணுது, அழுது கொண்டே இருக்கிறது. எதற்காக அழுவுது, பசியா, காய்ச்சல், அசதியா தெரியல. அந்த மாதிரி எதுக்காக அழுவுதுனே தெரியாமல் அவஸ்தைப்பட்டு கொண்டு இருக்கிறார் அந்த குழந்தையை நினச்சி அந்த ஆறுமுகம் என்பவர். குழந்தைக்கு 2 விழுங்கு டீ தண்ணி புகட்டி தானும் குடித்தால் வறண்ட தொண்டைக்கு இதமாக இருக்கும். டீ விற்கும் பையனை உள்ளே விட மாட்டார்கள். வெளியே சென்று குடித்துவிட்டு வரவும் துணிவில்லாமல் இருந்தது. இடம் பறிப்போய்விடும் எனும் பயம். போட்டுச் செல்லும் மேல் துண்டை தள்ளிவிட்டு அடாவடித்தனமாய் ஆக்கிரமித்துக் கொள்ளும் பொறுமை பறிபோயிருந்த ஜனம். விடிந்தும் விடியாததுமாய் பரபரத்து ஓடி வந்தும் பயனில்லை. கூட்டம் சேர்வதற்கு முன் வந்துவிட வேண்டும் என்னும் தவிப்பு அடுத்தவர்களுக்கும் இருக்காதா என்ன என்று எண்ணியபடி குழந்தையை தோளில் சாய்த்து சமாதானப்படுத்த முயன்றார். அதாவது குழந்தைய மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனை இருக்குது இல்லைங்களா, ஜிஹெச்சுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. எடுத்து வந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. கூட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வேறு பொழுதுனைக்கு அழுதுகிட்டே இருக்குது. டீ வாங்கி அதுக்கு ஒரு 2 முழுங்கு நாமளும் கொஞ்சம் குடித்தோம்னா அந்த வறண்டு போயிருக்க கொஞ்சம் தொண்டைக்கு இதமாக இருக்கும். டீ விற்கக்கூடிய பையனை வேறு உள்ளே விட மாட்டாங்க. போய் நம்ம வந்து டீ குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னால் இடம் வேறு போயிடும். மேல் துண்டை எடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இடம் போட்டுட்டு போனோம்னாலும் அந்த துண்டை நவுத்தி விட்டுட்டு அடாவடித்தனமாக உட்காரக்கூடிய, அதாவது பொறுமை இழந்த மக்கள் கூட்டம், ஜனம், மக்கள் இருக்குது. விடிந்து விடியாதமாய் பரபரத்து ஓடி வந்தும் பயனில்லை. கூட்டம் சேர்வதற்கு முன்னாடி வந்துடணும், நாம் வந்து பார்த்திங்கன்னா போய் இடம் பிடிச்சிக்கணும், முன்னாடி நம்ம பார்த்துட்டு வந்துடணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் தானே இருக்கும் அப்படின்னு இவர் நினைத்து கொண்டு அந்த குழந்தைய தோளில் சாய்ச்சிட்டு அப்படியே சமாதானப்படுத்துகிறார்.
வரிசையின் அசைவு ஆமை வேகத்தில் அலுப்பு கூட்டியது. வரிசையை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரிசை அப்படி நகருது. போய்விடலாமா என்ற எரிச்சல் கூட. கை மருந்துக்கு கட்டுப்படாத 2 நாள் காய்ச்சல். தனியார் மருத்துவமனை செல்ல வக்கில்லாத போது கை மட்டுமின்றி மனுஷ ஆதரவும் வறண்டு போய்விட்ட போது இல்லாதவற்றுக்கெல்லாம் ஈடுகட்டுவது போல் பொறுமையாவது நிறைய வரவு வைக்க வேண்டியதுதான். காசா பணமா? அதாவது இவர் தனக்கு தானே நினச்சிக்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, வரிசை வேறு கொஞ்சம் மெதுவாக நகர்ந்து போகுது, அப்படியே வந்து இவருக்கு சலுப்பு உண்டாக்குது. என்னடா இன்னும் வந்து வரிசை நகரவே மாட்டேங்குதுன்னு, நம்ம போயிடலாமா கம்முன்னு அப்படிங்கிற ஒரு எரிச்சல் கூட வருது. 2 நாளாக வந்து ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகாமல் அந்த பாட்டி வைத்தியம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கை வைத்தியம் செஞ்சு பார்க்குறாரு. ஆனால் காய்ச்சல் கட்டுப்படி ஆகலை. தனியார் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கும் கையில் காசு இல்லை. கை மட்டுமின்றி மனுஷ ஆதரவும் வறண்டு போய்விட்டது. அந்த குழந்தையை தூக்கிட்டு இருந்து வந்து பார்த்திங்கன்னா கை ரொம்ப கடுக்கெடுத்து போச்சு. அந்த கையும் வலிக்குது, மனுஷ ஆதரவும் வறண்டு போயிடுச்சு. இல்லாதவற்றுக்கெல்லாம் ஈடு கட்டுவது போல் பொறுமையாவது நிறைய வரவு வைக்க வேண்டியது தான். இல்லாதவற்றுக்கெல்லாம் ஈடு கட்டுறது எது? பொறுமை தான். அந்த பொறுமையாவது நம்ம வர வச்சுக்கலாம், என்ன பண்ணுறது, காசா பணமா அப்படின்னு சொல்லிட்டு அழுத்துக்கிட்டு வரிசையில் நிற்கிறார். 3 மணி நேரத்திற்கு மேலாய் குழந்தையை ஏந்தி இருந்ததால் கையில் கடுப்பு தெரிய ஆரம்பித்தது. சீட்டு வாங்கி கொண்டு உட்கார்ந்ததுதான் இடுப்பு வலி தெரிவித்தது. கிள உடம்பு எவ்வளோதான் தாங்கும், மனசா என்ன அதட்டி மிரட்டி மூளையில் முடக்க. அதாவது 3 மணி நேரம் வச்சுருக்கிறனால கை வலிக்குது. சரி மருந்து சீட்டை வாங்கிட்டு உட்கார்றாரு. உட்காந்தோடனே இடுப்பு வலிக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. வயசான போன உடம்பு எவ்வளோ தான் தாங்கும், மனசா சரி சமாதானப்படுத்திக்கலான்னு சொல்கிறதுக்கு அதனால் வந்து வலி இவரால் தாங்க முடியல. நத்தை அசைவும் நின்று போய் ஆணி அடித்தார் போல் முடங்கிவிட்டது நோயாளிகள் வரிசை. கடைசியாக அந்த நத்தை மாதிரி நவுந்துக்கிட்டு இருக்கிறதும் கடைசியில் நின்று போய் ஆணி அடித்த மாதிரி வரிசை அப்படியே நின்றுச்சு. பினாயில், டெட்டால், ஸ்ட்ரக்சர் வகையறாக்களின் வாசம் காலி வயிற்றை புரட்டி அடித்தது. இதெல்லாம் இந்த ஆஸ்பத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஹெச்சில் ஒரு மாதிரி சும்மா வரும் இல்லைங்களா, இந்த பினாயில், டெட்டால் வாசம், அந்த ஸ்ட்ரக்சரு, இந்த இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலி வயிற்றை இவர் அப்படியே புரட்டிக்கிட்டு இருக்குது. கை வலி வேறு. கொஞ்ச நேரம் குழந்தையை யாராவது வாங்கி வைத்து கொண்டால் ஆசுவாசமாக இருக்கும் அப்படின்னு. சீக்காளி குழந்தையை எவன் சீந்துவான்? மூடிய கதவு முன்வரிசையின் துவக்கமுனையை பரிதவிப்புடன் எட்டி பார்த்தார். உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இந்த வாசல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயிற்றை புரட்டுது, கை வலி வேறு இருக்குது, குழந்தைய யாராவது கொஞ்சம் நேரம் வச்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் ஆசுவாசமாக இருக்குமே நினைக்கிறாரு. இருந்தாலும் காய்ச்சல் வந்த குழந்தைய யார் வாங்குவா, அதனால் நாமளே ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அந்த கதவு மூடி இருக்கிற கதவை அந்த முன்வரிசையினுடைய துவக்க முனையை அப்படியே பரிதாபமாக எட்டி பார்க்குறார். பரிதாபத்துடன் எட்டி பார்க்குறார், நகருதா இல்லை கதவு திறந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு ஆசுவாசமாக பார்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு ஆசுவாசத்தில் ஆறுமுகம் எட்டி பார்க்குறார்.
திடீரென அழுகை குரல் கேட்க என்ன ஏது என்று அனைவரும் கவனமாய் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்த போதே ஒற்றை குரல் அழுகை பல்குரல் ஓலமாக்கியது. சற்றே தொலைவில் கும்பல். வரிசையில் இருந்தவர் பலருடன் இடபயத்தை அடியோடு மறந்து போய் அடித்து பிடித்து கொண்டு ஓடிய வேகத்தில் திரும்பி வந்து இருக்கை பறிபோகாதிருந்த ஆசுவாசத்துடன் பழையபடி உட்கார்ந்து கொண்டனர். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா திடீரென ஒரு மாதிரி அழுகை குரல் கேட்குது. என்ன ஏது என்று அனைவரும் கவனமாய் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்த போதே எல்லாரும் சுற்றுமுற்றும் பார்க்குறாங்க, என்னடா இது இப்படி அழுதுட்டு இருக்குன்னு சொன்னோன்னே எல்லாரும் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. பல குரல் ஓலமாக கேட்குது. சற்று தொலைவில் ஒரு கும்பல் இருக்குது. அந்த கும்பல் வந்து பார்த்திங்கன்னா வரிசையில் இருந்தவர் பலரும் அந்த பயத்தை, இடம் பறி போயிருங்கிற பயத்தை கூட மறந்து போய் ஓடி போய் பார்த்துட்டு திருப்பி இடம் பறி போகாத போது வந்து அப்படியே பழையபடி உட்காந்துட்டார். 2 நாளாக இழுத்து கொண்டு இருந்ததாம். போய் சேரட்டும் எனும்படியாகவா இருக்கிறது தன் நிலை. 2 நாளாக இழுத்துக்கிட்டு இருந்துச்சான், ஏதோ யாரோ வந்து இறந்துட்டாங்க, 2 நாளாக இழுத்துக்கிட்டு இருந்துச்சான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாத குறையா சொல்கிறாங்க. போய் சேரட்டும் எனும்படியாகவா இருக்கிறது தன்னிலை. இதோ ஒன்று இருக்கே தன்னையே நம்பி தானே சகலமுமாய், இது எப்போது வளர்ந்து தன்னை தானே கவனித்து கொள்ளும் அளவு ஆளாகி அதுவரை இந்த உயிர் நிற்குமா? கலவரம் மேலிட குழந்தையை நெஞ்சோடு சேர்த்து அழுத்தியதில் சற்றே அடங்கியிருந்த அது மீண்டும் ஈனசுரத்தில் முணங்கத் தொடங்கியது. அதாவது யாரோ ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, இவன் நாமளும் போய் சேர்ந்துடலாங்கிற நிலைமையாக நமக்கு இருக்குது. நம்ம கையில் வேற ஒரு குழந்தை இருக்குது. இந்த குழந்தை வளர்ந்து ஆளாகி இது தன்னுடைய வேலையை தானே எப்போ செய்துக்குமோ தெரியலையே, அது வரைக்கும் நம்ம உசுறு தாங்குமான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த மார்பில் சாய்ந்து இந்த குழந்தைய மேலும் கொஞ்சம் அப்படியே அழுத்தி பிடிக்கிறாரு. அந்த அழுத்தம் தாங்காமல் அந்த குழந்தை மறுபடியும் அந்த ஈனஸ்வரத்தில் அப்படி குழந்தை அழுவும் இல்லைங்களா, நோய்வாய்ப்பட்ட குழந்தை கொஞ்சம் எப்படி அழுவும், அந்த மாதிரி காய்ச்சல் இருக்க குழந்தை கொஞ்சம் ஈனஸ்வரத்தில் முனக தொடங்குது. மரத்தடி அழுகை இப்போது இன்னும் வலுத்திருந்தது. ச்சே, ஆஸ்பத்திரி என்றாலே அழுகையும் ஓலமும் என்றாகிவிட்டது. இப்படித்தான் இதே ஆஸ்பத்திரியில் விருட்சமாய் வாழ வேண்டியவன் அல்பாயுசில் கட்டியாய் கிடந்து முழுசாய் 6 மாதம் கூட ஆகவில்லை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தடி அழுகை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி அதிகமாக இருந்த போது இந்த மாதிரி அந்த ஆஸ்பத்திரினாலே அழுகையும் ஓலமும் என்றாகிவிட்டது. இப்படித்தான் இதே ஆஸ்பத்திரியில் விருட்சமாக வாழ வேண்டியவன் அல்பாயுசில் போய் கிடந்துட்டானே, போய் கூட 6 மாதம் கூட ஆகலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறார் இவரோட மகனை. பாவம் 30 வயசு கூட இருக்காது, இன்னும் எவ்வளவு இருக்குது, அதுக்குள்ளே பாலாய் போன யமனுக்கு அவசரம் பார். 30 வயசு கூட இல்லை அந்த பையனுக்கு, பாலாக போன அந்த யமனுக்கு அவசரத்தை பாரு, இப்படி வந்து கூட்டிகிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்போடு பேசுகிறாங்க. நீ வேற, இது தானாக தேடிட்ட சாவாம். அதாவது யமன் இன்னொருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் வேற, இது தானாக தேடிட்டு சாவமா, அடப்பாவமே, ஆண்டவன் கொடுத்த உசுறு இவனுக்கு என்ன அதிகாரம் இருக்குது, இவனுங்களை எல்லாம் பிழைக்க வைத்து கழுவில் ஏற்றி சாகடிக்கணும், சரியான கோழை பசங்க, போகிறவன் பொக்குன்னு போயிடுறான், இருக்கணும் ஆயுசுக்கும் எல்லாம் அல்லாடணும், அல்லாடி கொண்டு தான் இருக்கிறார் ஆறுமுகம். 6 மாத அல்லாட்டம், பச்சை மண்ணுடனான அவதி, உனக்கு நான் எனக்கு நீ என்றாகிவிட்ட நாதியற்ற அவஸ்தை, தகப்பனையும் பிள்ளையையும் பாதுகாக்க வேண்டிய இடைவாரிசு இருவரையும் நட்டாத்துல விட்டு தன் வழியே சென்று விட்டான். வியாதி இல்லை, வெக்கை இல்லை, விஷத்தை விழுங்கி அரை நாள் மட்டுமே அவஸ்தைப்பட்டு போய் சேர்ந்து விட்டான். 4 நாள் காய்ச்சலில் கட்டியவள் கண்மூடிய பின் வாழ பிடிக்கவில்லையாம். பெத்தவங்க இல்லாத குழந்தையாகிவிட்டது என்னும் ஓயாத புலம்பல் தவிர பிள்ளையை பிரிந்து துயரம் துளியும் இல்லை. அதாவது இந்த மாதிரி 6 மாதத்துக்கு முன்னாடி தன்னுடைய மகன் இறந்துட்டான் இல்லைங்களா? இறந்தபோது இதே மாதிரி 6 வயசில் போயிட்டானே பாவம், அதுக்குள்ளே அவசரத்தை பாரு, இந்த மாதிரி இந்த பையன் 30 வயசு கூட இருக்காதான் எம்மனுக்கு, அதுக்குள்ளே அவசரத்தை பாரு, இப்படி அவன் இது பண்ணி கொண்டுட்டு போயிட்டானேன்னு சொல்லிட்டு இவர் புலம்பிகிட்டு இருக்கும்போது, அட நீ வேற, அது தானாக செடிகிட்ட சாவான் அப்படின்னா யாராவது சூசைட் பண்ணிட்டாங்களாட்டுருக்கு பாவம். ஆமாம், அந்த மாதிரி அட பாவமே, ஆண்டவன் கொடுத்த உசுறு இவனுக்கு என்ன அதிகாரம் இருக்குது, இவனுங்களை எல்லாம் பிழைக்க வச்சு கழுவில் ஏற்றுறதெல்லாம் தெரியும் இல்லைங்களா? இப்போ கழுவு ஏற்றுறதெல்லாம் ஊர் மத்தியில் ஒரு பெரிய கடப்பார் கம்பி மாதிரி இருக்கும். அதை நட்டு வச்சு அந்த நட்டு வச்ச கம்பியில் தூக்கி உட்கார வச்சு கொள்வது தான் கழுவு ஏற்றுதல்னு சொல்கிறது. அப்படி அந்த கழுவேற்றி சாகடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறார். சரியான கோழை பசங்க, போகிறவன் போக்குன்னு போயிடுறான், போகிறவன் வந்து டக்குன்னு செத்து போயிடுறான். ஆனால் அல்லாடி கொண்டு தான் இருக்கிறவன்லாம் அல்ல ஆயுசுக்கும் அல்லாடணும், இவரும் அல்லாடிக்கிட்டு தான் இருக்கார். ஏன்னு கேட்டிங்கன்னா 6 மாதம் அல்லாட்டம், 6 மாதம் ஆகுதான் அவன் பையன் மகன் இறந்து. அப்பனை தகப்பனையும் பிள்ளையும் பாதுகாக்க வேண்டிய இடைவாரிசு, இடைவாரிசுன்னு தெரியலைங்களா, நடுப்பையன், அந்த இடைவாரிசு இருவரையும் நட்டாத்தில் விட்டுட்டு தன் வழியே சென்று விட்டான். வியாதியும் கிடையாது, ஒரு வெங்காயம் கிடையாதுங்கிற மாதிரி வெக்கையும் இல்லை, விஷத்தை விழுங்கி அரை நாள் மட்டுமே அவஸ்தைப்பட்டு போய் சேர்ந்துட்டான். 4 நாள் காய்ச்சல் தாங்க முடியாமல் மனைவி இறந்த உடனேயுமே மனைவியினுடைய இறப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல் இவன் வந்து என்ன பண்ணிட்டான், இறந்து போயிட்டான். சரிங்களா? ஆம், பெற்றவங்க இல்லாத குழந்தையாகி விட்டது. இன்னும் என்னும் ஓயாத புலம்பலை தவிர பிள்ளையே பிரிந்த தன்னுடைய மகன் அதாவது பெற்றவங்க இல்லாத குழந்தையாகி போச்சு இந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்கிறத தவிர தன்னுடைய மகன் இறந்து போயிட்டானுங்கிறங்கிற துயரம் துளியும் அந்த பெரியவருக்கு இல்லை. அவரிடம் அந்த அளவுக்கு நெஞ்சுக்கும் வெறுப்பு மண்டி, நெஞ்சுக்குள் வெறுப்பு மண்டி இருந்தது. நெஞ்சுக்கூட்டில் நெருப்பு வைக்க வேண்டியவன் இப்படி தவிக்க விட்டு போய்விட்டானே என்னும் ஆறா கோபம் பாசத்தை பாசி போல் மூடிவிட்டிருந்தது. அந்த மாதிரி தனக்கு வந்து கொல்லி வைக்கிறவன் இப்படி அல்பாசில் போயிட்டானே அப்படிங்கிற கோபம் தான் அவருக்கு அந்த பாசத்தையே மறைச்சிருச்சு.
அதோ இதோ என நுனி மூச்சை பிடித்து வைத்திருக்கும் அப்பனை நினைக்காவிட்டானும் பிஞ்சு பிள்ளை கூட மனதில் வராமல் அப்படி என்ன அதிசய அன்பு பொண்டாட்டி மீது. வானம் பொய்ப்பது தொடர்கதையாகிவிட ஊர் ஊர் உடைமைகளை துறந்து பஞ்சம் பிழைக்க பட்டணம் வந்து பிழைப்புக்கு ஏதோ ஒரு வழி தேடிக்கொண்டு திடமாய் வைராக்கியமாய் தான் வாழவில்லையா இத்தனை காலமாய். வந்த இடத்தில் 40 ஆண்டுக்கு மேலாய் நிழலாய் இருந்தவள் பூமியில் தன் கணக்கை முடித்து கொண்ட பின் அவர் சிதையில் விழவில்லை, மகனுக்காக வாழ்ந்தார். ஒற்றை ஆளாய் வளர்த்து ஆளாக்கி ஒரு கடினமான வேலையில் அமர்த்தி குடும்பஸ்தனாக்கி, அட நகர் பெருசு, வைகுண்ட வாசல் திறக்கிறாப்புல ஒரு வழியாக கதவு திறந்து விட்டது, நீ என்னடானா எந்த கோட்டையை பிடிக்கலாங்கிறது, நட நட அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கேட்குது. அதாவது இவர் வந்து ரொம்ப புலம்பிகிட்டு இருக்கார் பெரியவர். என்னென்னு, மகன் இந்த மாதிரி ஆள் இல்லாத இந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அப்பனாத்தா இல்லாமல் அனாதை ஆயிடுச்சேங்கிற அந்த ஒரு கவலை இருக்குது. அந்த அளவுக்கு அவருக்கு நெஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா வெறுப்பு மண்டி போய் இருந்துச்சு. ஆமாம், இப்படி தவிக்க விட்டு போயிட்டானேங்கிற ஆறாத கோபம்தான். என்னை பார்க்கலினாலும் ஏதோ அதோ இதோன்னு நுனி மூச்சை பிடித்து வைத்திருக்கக்கூடிய நான் அப்பனை நினைக்கிட்டு போகுது, இந்த பிஞ்சு குழந்தையாவதும் அவன் வந்து நினச்சிருக்க வேண்டாமா? வானம் போய் அந்த அதாவது பிஞ்சு மனதில் இருக்கக்கூடிய அந்த அந்த பிஞ்சு பிள்ளையை கூட மனதில் வராமல் அப்படி என்ன மனைவி மேலே அப்படி ஒரு அன்பு, பொண்டாட்டி போனவனையும் போய் சேர்ந்துட்டான். ஊர் ஊர் உடைமைகளை திறந்து பஞ்சம் பிழைக்கிறதுக்காக இந்த பட்டணத்துக்கு வந்து ஒரு வழி தேடி கொண்டு திடமாய் வைராக்கியமாய் நான் வாழவில்லையா இத்தனை காலமாய். அதனால் வந்த இடத்துல 40 ஆண்டுக்கும் மேலே நிழலாய் இருந்தவள் வந்து பார்த்திங்கன்னா யார்? அந்த ஆறுமுகத்தோடைய மனைவி. 40 வருஷமாக ஒன்றா ஒன்று முன்னுமோ எல்லாம் வளர்ந்துருக்கிறாங்க, குழந்தைகளை படிக்க வச்சுருக்காங்க, வளர்த்தாங்க, ஆளாக்குனாங்க, அவனுக்கு ஒரு கல்யாணமும் பண்ணி வச்சாங்க, குடும்பஸ்தனாக்குனாங்க, எல்லாம் பண்ணி விட்டாங்க. அவர் அந்த அம்மா செத்து போயிட்டதுக்கப்புறம் இவருங்க வந்து பார்த்திங்கன்னா இறந்துடணும், உடன்கட்டை ஏறிடணுங்கிற எண்ணம் இவருக்கு வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா மகனுக்காக நாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்திருக்காங்க. அப்படி இவர் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, அட நகர பெருசு, வைகுண்ட வாசல் திறந்தாப்புல ஒரு வழியாக கதவு திறந்து விட்டது. எங்கே ஆஸ்பத்திரி கதவு சாத்தி வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அப்போது அந்த கதவு திறந்துருச்சு. நீ என்னடான்னா எந்த கோட்டையை பிடிக்கலாங்கிற கராப்புல நட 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 அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து சத்தம் கேட்குது. முக்கி முனகி குழந்தையை தூக்கி விட்டு இருந்தது. அவ்வளவு நேரம் காத்திருக்கும் தள்ளாமையும் மன உளைச்சலுமாய் அவருக்கு உடம்பு வேர்த்து சிலிர்த்து விட்டு இருந்தது. அவர் நேரம் அந்த முக்கி முனகி குழந்தையை தூக்கி விட்டு இருந்தது. அவ்வளோ நேரமாக காத்திருக்கக்கூடிய அந்த தள்ளாமை மன உளைச்சல் எல்லாமே சேர்ந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வேர்த்து சிலிர்த்து போயிடுச்சு.
உள்ளிருந்து வெளியே வந்தாள் ஒரு பெண். தாயின் தோளில் கோழிக்குஞ்சாய் ஒரு பிஞ்சு ஒடுங்கி இருக்க அவள் கை அதை சுற்றி படர்ந்து இருந்தது. பார்க்கவும் நினைக்கவும் மிகவும் பாந்தமாக இருந்தது. கதவை திறந்த உடனே உள்ளேருந்து ஒரு தாய் வர்றா, வெளியே ஒரு பெண் வர்றா. அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பெச்சிலம் பிஞ்சு குழந்தை இருக்குது. அது கோழி குஞ்சு மாதிரி ஒரு அணைச்சி அப்படி பிடிச்சிருக்கிறது பார்க்குறதுக்கு ஒரு பாசமாக ஒரு இரக்க குணமாக இதாக இருந்துச்சு, சாந்தமாக. நெடுமூச்சு தவிர வேறு எதுவும் இல்லாத குழந்தை மீதான தன் கையை அழுத்தி இருத்தி கொண்டார். நெடுமூச்சு தவிர வேறு எதுவுமே இல்லாத அந்த இல்லாத அளவுக்கு குழந்தை மீதான தன் கையை வந்து அப்படியே இறுக்கமாக பிடிச்சிட்டு அந்த பொண்ணு வர்றான். இந்த அரவணைப்பு இதற்கு இன்னும் எத்தனை நாளுக்கு தனக்கு பிறகு அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறார். இந்த மாதிரி அந்த குழந்தைய அந்த அம்மா பிடிச்சிருக்கிற மாதிரி இவர் சேர்த்து பிடிச்சிருக்காரு இல்லைங்களா, இந்த அரவணைப்பு இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த குழந்தைக்கு இருக்குமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் தனக்குள்ளேயே கேள்வி கேட்டுக்கிறார். பிள்ளையை பரிசோதித்த டாக்டர் நெஞ்சில் சளி கட்டி இருப்பதால் காய்ச்சல் பயப்பட தேவையில்லை, பக்குவமாய் பார்த்து கொண்டால் 2 தினங்களில் தணிந்துவிடும் என மருந்து எழுதி கொடுத்தார். வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையை பரிசோதித்த டாக்டரு நெஞ்சு சளி கட்டி இருப்பதால் காய்ச்சல், நெஞ்சில் சளி இருக்கிறதுனால காய்ச்சல் வந்திருக்குது, பயப்பட தேவையில்ல, பக்குவமாக பார்த்துக்கிட்டோம்னா 2 நாளில் சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் அவர் பெரியவர் குழந்தையை தோளில் போட்டு நிற்கிறாரு. இந்த பக்கம் இருக்கக்கூடியது அடுத்தது நம்ம பார்க்கும்போது தான் விளங்கும். சரிங்களா? உங்கள் கை இப்படி நடுங்குது பெரியவரே, வீட்டில் வேறு யாரும் இல்லையா? ஊசி போட்ட வலியால் வீறிட்ட குழந்தையை லாபகமாய் அணைத்து சமாதானப்படுத்தி அவ்வாறு கேட்ட வெள்ளை உடை தேவதைக்கு நன்றி சிரிப்பை மட்டுமே பதிலாக விட்டு வெளியே வந்தார். வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை உடை தேவதை யார்? நர்ஸு, செவிலியர் சொல்கிறோம் இல்லைங்களா? இப்படி வந்து பார்த்திங்கன்னா என்னப்பா உங்கள் கை இப்படி நடுங்குது, வேறு யாரும் வீட்டிலேருந்து வரலையான்னு சொல்லிட்டு அந்த குழந்தை ஊசி போட்டு வந்து அந்த குழந்தை துள்ளாமல் இருக்கிறதுக்கு லாபகமாக அப்படி அணைத்து சமாதானப்படுத்தி அதை கேட்ட அந்த நர்ஸுக்கிட்டு சிரிப்பு மட்டுமே பதிலாக சொல்லிட்டு வெளியே வந்தார். தவித்த தொண்டையை தேநீரால் ஆசுவாசப்படுத்தி கொண்டு வழக்கமாய் வாங்கும் மருந்து கடையை நோக்கி பயணப்பட்டார். வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தொண்டை தேநீர் அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்துட்டு டீ குடிச்சிட்டு வழக்கமாக வாங்குற மருந்து கடையை நோக்கி போகிறார். வாங்கையா உட்காருங்க, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா, இப்படி கொடுங்க. கை சுமை மட்டும் இடமாறியது. அவருக்கு ஏற்கனவே நிறைய சுமை இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கை சுமை எது? அந்த குழந்தை தான். அந்த குழந்தை அந்த இது மட்டும் கொஞ்சம் இடம் மாறிச்சு. 3 நாளாக சிரமப்படுது பாவம். டாக்டர் ஊசி போட்டு மருந்து எழுதி கொடுத்துருக்கார், சரியாயிடும். இப்போ உன்கிட்ட மருந்து வாங்க மட்டும் வரல பாபு. சீட்டை நீட்டியபடி அமைதியாய் சொன்னவரை யோசனையுடன் பார்த்தான் பாபு. இப்போ மருந்து கடை வச்சிருக்கிறது பாபு. அந்த பாபுங்கிற இது 3வது கேரக்டர் இப்போ வருது. அந்த அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறார், நான் 3 நாளாக சிரமப்படுது இந்த குழந்தை, டாக்டர் மருந்து எழுதி கொடுத்துருக்காரு, உங்கள்கிட்ட மருந்து வாங்குறதுக்கு மட்டும் நான் வரல அப்படின்னு சொன்ன உடனே என்னடா இப்படி சொல்கிறாருன்னு ஒரு யோசனையோடு பார்க்குறான். ரொம்ப நாளாகவே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்போ எனக்கு சரியாகத்தான் படுறது, இதுக்காக இன்னும் நிறைய நாள் உசுரோடு இருக்கணும்னு எனக்கு ஆசைதான். நெஞ்சில் உரம் இருந்தாலும் உடம்பு கேட்கணுமே. சாவோட மல்லுக்கு நிற்கிற வயசா? அப்போ இதனோட கதி சரி, நாளைக்கு அவங்களை கூட்டிகிட்டு வந்துடுறையா பாபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதாவது இந்த குழந்தையை தத்து கொடுக்கறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாபுகிட்ட சொல்கிறாரு, ரொம்ப நாளாகவே சொல்லிக்கிட்டே இருக்கேன், இப்போ எனக்கு சரியாக தான் படுறது, இதுக்காக இன்னும் நிறைய நாள் உசுரோடு என்னால் இருக்க முடியாது. நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய நாள் உசுரோடு இருக்கணுங்கிற ஆசை தான், ஆனால் நெஞ்சில் உரம் இருந்தாலும் கூட உடம்புல எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான வலு இல்லை, சாவோடு மல்லுக்கு நிற்கிற வயசு கிடையாது எனக்கு. இப்போ இதனோட கதி என்ன ஆயிரும், சரி நாளைக்கு அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறியா பாபுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஐயா ஆமாம்ப்பா நெசமாத்தான் சொல்கிறேன் ஐயான்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். அதுக்கு மறுபடியும் சொல்கிறாரு, ஆமாப்பா நெசமாத்தான் சொல்கிறேன். அம்மா என்கிற பாசமே தெரியாமல் இருக்க இது மட்டும் என்ன பாவம் செய்தது? பெண்ணோட பரிவும் பாசமும் ஒரு குழந்தைக்கு எவ்வளோ முக்கியம்னு இப்போ தான் நல்லா புரிஞ்சது பாபு. ஒரு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட பாசம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த குழந்தை மட்டும் என்ன பாவம் செஞ்சிச்சு? ஒரு பெண்ணோட பரிவும் பாசமும் ஒரு குழந்தைக்கு எவ்வளோ முக்கியங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதனால் நீங்கள் நாளைக்கு அவங்களை கூட்டிகிட்டு வந்துருன்னு சொல்லிட்டு சொல்கிறார். இதை பிரிஞ்சிருக்க முடியாத என்கிற என்னோட சுயநலத்துக்காக இதை அனாதையாக விட்டுட்டு போகிறது எவ்வளோ பெரிய பாதகம். இதை பிரிஞ்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சுயநலத்துக்காக இதை அனாதையாக விட்டுட்டு போகிறது எவ்வளோ பெரிய கொடுமையான செயல், பாதகம். அதான். அதுவும் இல்லாமல் அவங்க உனக்கு நல்லா தெரிஞ்சவங்க, அதனால் பத்திரமான இடத்துக்குத்தான் போய் சேருதுங்க பிள்ளைன்னு நிம்மதி. அது மாதிரிலாம் தான் தத்து எடுத்துக்கிறவங்க உனக்கு தெரிஞ்சவங்கிறதுனால ஒரு பத்திரமான இடத்துக்கு தான், ஒரு நல்ல இடத்துக்கு தான் அந்த குழந்தை போகுது அப்படிங்கிற ஒரு நிம்மதி எனக்கு இருக்குது. சரியா? அவங்கள உடனே வர சொல்லிடு, ஆக வேண்டியதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். வினாடி தாமதித்தாலும் மனம் மாறிடுமோ என்பது போல் மருந்தும் குழந்தையுமாக விடுவிடுமென நடந்தார். ஒரு கொஞ்ச நேரம் தாமதிச்சா கூட மனசு மாறிடுமோனால மருந்தையும் வாங்கிட்டு வேகமாக குழந்தையோடு வீட்டுக்கு வந்துடுறார். இரவெல்லாம் உறக்கமின்றி புரண்டு எல்லாம் இதோட நல்லதுக்குத்தானே என திரும்ப திரும்ப நினைத்து சமாதானப்படுத்தி கொண்டார். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உறக்கம் இல்லாதனால எல்லாம் இதனோட சமாதானம் நல்லதுக்குத்தானே அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிறார். பாபுடன் வந்த அவர்களை பார்த்தபோது பிள்ளை பாக்கியம், ஏக்கம், தவிப்பு, எதிர்பார்ப்பு அத்தனையும் முகங்களில் உணர்ந்தபோது பிள்ளையின் பாதுகாப்பு குறித்த நம்பிக்கை வலுத்தது. ஒரு குழந்தை கிடைக்க போதுங்கிறே அப்படிங்கிற ஒரு, அதாவது குழந்தை இல்லாத ஒரு தம்பதியினருக்கு ஒரு குழந்தை தத்தெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தோடனையும் அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு கால இதில் இருப்பாங்க. ஏக்கம், தவிப்பு, எதிர்பார்ப்பு அத்தனையும் முகங்களில் உணர்ந்த போது பிள்ளை கட்டாயமாக பாதுகாப்பாக இருப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இவருக்கு வந்துருச்சு. நெடுநாள் தயக்கத்துக்கு பின்னால் தன் முடிவு குறித்து இனி இரண்டாவது கருத்துக்கு இடமில்லை என்ற அளவில் உறுதி கூடியது.
நெடுநாள் இது பண்ண முடிவு யோசனை பண்ணி யோசனை பண்ணி வச்சுருந்து நீ இரண்டாவது இடத்துக்கு இடம் கிடையாது, தத்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு உறுதிக்கு வந்துட்டார் ஆறுமுகம். அந்த நேரத்திற்கு நெருடல் எல்லாம் பிள்ளையை பிரிந்து இருக்க வேண்டுமே என்னும் உதிரத்தை உறைய வைக்கும் உறுத்தல் மட்டுமே. அந்த நேரத்தில் நம்ம குழந்தையை பிரிஞ்சிருக்க போகிறோமே அப்படிங்கிற ஒரு உறுத்தல் இவருக்கு நிறையாவே இருக்குது. விழிநீரை பிடிவாதமாய் வந்த வழி அனுப்பி வைத்தார். ஆனால் அப்படி அழுது துடிக்கிறது, வந்த வழின்னா அழுவாமல் அப்படியே தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிறார். உங்களுக்கு கவலையே வேணாம் ஐயா, இப்படி சொல்கிறது கூட சரியில்லை தான். நல்லா பார்த்துக்கிறோம்னு பெத்தவங்க யாராவது உறுதிமொழி அளிக்கிறாங்களா என்ன? அப்பா என அழைக்கப்பட இருப்பவன் ஓரிரு கணம் போல் தயங்கி பிறகு தொடர்ந்தான். உங்களுக்கு கவலையே வேணாம் ஐயா, இப்படி சொல்கிறது கூட சரியில்லை தான். ஏன்னா நல்லா பார்த்துருக்குறோம்னு பெற்றவங்க யாராவது உறுதிமொழி அளிக்கிறாங்களா? எங்கள் குழந்தைய நாங்கள் நல்லா பார்த்துக்கிறோன்னு யாராவது உறுதிமொழி, நாங்கள் கட்டாயமாக என் குழந்தைய நான் நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்னு உறுதிமொழி அளிக்கிறாங்களா என்ன? எதுவும் கிடையாது. கட்டாயமாக அவங்க குழந்தைங்க அவங்க நல்லா தான் பார்த்துக்குவாங்க. அப்போது அப்பா என அழைக்கப்பட இருப்பவன் ஓரிரு கணம் இவன் வந்து என்ன அப்பான்னு கூப்பிட இருக்கிறவன், அப்போ என் அப்பான்னு கூப்பிடும்போது அவன் என் பிள்ளை, அவனை நான் கட்டாயமாக நல்லா தானே பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்கிறார். ஓரிரு கணம் போல் தயங்கி பிறகு அப்படியே பேச தொடங்குறான். ஐயா, ரொம்ப பெரிய மனசோட எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து இருக்கிறீங்க. நீங்கள் ரொம்ப பெரிய மனசோட எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கைன்னா அந்த குழந்தையை தத்து கொடுத்துருக்கிறீங்க. நன்றி சொல்கிறதுக்கு பதிலாக உங்களிடமே இன்னும் ஒரு உதவி கேட்கின்றோம். ஒன்று எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நன்றி சொல்கிறதுக்கு எங்களுக்கு மனசு இல்லை, உங்கள்கிட்ட எங்கள் இன்னொரு உதவியை நாங்கள் கேட்கலான்னு இருக்கோம், கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். குழந்தையை பிரிந்து சிரமப்படாமல் நீங்களும் எங்களோடு வந்துடுங்க ஐயா. எங்கள் 3 பேருக்குமே ஒரு பெரிய துணையாக பலமாக இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த எங்கள் வந்து நீங்கள் குழந்தையை கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் எங்களோடவே நீங்களும் வந்துடுங்க. எங்கள் 3 பேருக்குமே ஒரு பெரிய துணையாகவும் ஒரு பலமாகவும் இருக்கும். நீங்கள் எதுக்கும் தயங்காதீங்க. நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் முடிந்த அளவில் உதவியாக இருப்போம். சரின்னு சொல்லுங்கள் ஐயா. நீங்கள் எதுக்குமே தயக்கப்படாதீங்க. நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டாயமாக வந்து என்ன பண்ணுவோம், உதவியாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் அந்த தத்தெடுக்க வந்தவர். இறைஞ்சும் தன்மையில் கேட்கப்பட, இறைஞ்சோன்னா கொஞ்சம் அப்படி கெஞ்சி கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அந்த தன்மையில் கேட்கறதுனால அதிர்ந்து போனார் ஆறுமுகம். அப்படியே இவருக்கு அப்படியே ரொம்ப சாக்காயிருச்சு. யாருக்கு யார் உதவி, எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ எளிமையாய் தனக்கு எந்த சங்கடமும் கூடாது என மிகவும் பக்குவமாய் இவன் மலை போன்ற அத்தனை பிரச்சனைகளும் எப்படி இப்படி ஒரே நாளில் தீர்வு கண்டு குழந்தையுடன் தன்னையும் சுவீகரித்தது. அதாவது இப்போ வந்து இதில் எல்லா பிரச்சனையும் ஒரே இதில் முடிஞ்சு போச்சு. இந்த குழந்தை எப்படி யார் யாருக்கு நமக்கு அப்புறம் பார்த்துக்க போகிறாங்க, இந்த குழந்தைக்கு ஆதரவு இல்லையே, ஒரு தாய் பாசம் இல்லாமல், ஒரு தாயினுடைய ஆதரவு இல்லாமல் இருக்கே அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல், இந்த குழந்தை பிரிஞ்சு போகிறானே நம்மளை விட்டு அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் இருந்தவர், இதுக்கப்புறம் எப்படி நம்ம அவனை பார்ப்போம் என்ன பண்ணுவோங்கிற ஒரு கவலையில் இருந்தவர், எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கிற விதமாக இந்த பையன் வந்து ஒரு மன பக்குவமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கள் கூட வந்துருங்கன்னு சொல்லி கேட்டது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக தனக்கு வந்த சங்கடமும் எந்த சங்கடமும் கூடாது என்று மிகவும் பக்குவமாக அவன் மலை போன்ற அத்தனை பிரச்சனைகளும் எப்படி இப்படி ஒரே நாளில் தீர்வு கண்டு குழந்தையுடன் தன்னையும் சுவீகரித்து தன்னையும் எப்படி சேர்த்து கொண்டது. பாபு, இப்போதைக்கு எனக்கு சாவு வராதுன்னு தோணுதுப்பா. கண்ணீரை இப்போது சுதந்திரமாய் வெளியனுப்பியபடி, இப்போ வந்து முன்ன கண்ணீரை அடக்கினார் இல்லைங்களா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாபு எனக்கு இப்போதைக்கு சாவு வராதுன்னு நான் நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த கண்ணீர் வடித்தபடி, சரிங்களா, சுதந்திரமாக வெளியனுப்பியபடி கை கூப்பினார் முதியவர். ரொம்ப கை கூப்பி அவரை அந்த பாபுவை வணங்கினார். சரியா? தான் கோடை மழை. அவருடைய இந்த கண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா என்னது கோடை மழை அப்படிங்கிறது. இந்த கதை எதை உணர்த்துகிறது என்று சொன்னால் மனித நேயம். அதாவது கோடையில் எல்லாமே வறண்டு இருக்கும். அப்போ வறண்டு இருக்கும்போது பெய்யக்கூடிய அந்த மழை பயிருக்கு ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அது எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்ற பொழுது கிடைக்கக்கூடிய ஒன்றை போன்று. அதான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வாடிய பயிருக்கு கிடைத்த மழை நீரை போல, அந்த கோடை காலத்தில் பயிர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் வாடிக்கிட்டு இருக்கும், வெயிலில் காய்ச்சிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் மழை பொழிஞ்சதுன்னு சொன்னால் அந்த பயிருக்கு எப்படி ஒரு புத்துணர்வு கொடுக்குமோ அதனை போன்று மனித நேயத்தை வலியுறுத்தும் விதமாக இந்த துணைப்பாடமானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? பாருங்கள், படித்து தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.